உத்தரப்பிரதேசத்தின் ரேபரலி தொகுதியில் போட்டியிடுகிறார் ராகுல் காந்தி. பேரணியாக சென்று வேட்புமனு தாக்கல் செய்கிறார். அமேதி தொகுதியில் போட்டியிட அச்சப்பட்டு ரேபரலியில் போட்டியிடுவதாக ராகுல் காந்தி மீது பிரதமர் மோடி விமர்சனம். மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ளாமல் மாநிலங்களவை வழியாக நாடாளுமன்றம் செல்வதாகவும் சோனியா காந்தி மீது குற்றச்சாட்டு. விருதாச்சலம் அருகே ரயிலிலிருந்து தவறி விழுந்து கர்ப்பிணி உயிரிழப்பு. அபாய சங்கிலி வேலை செய்யவில்லை என உடனிருந்தவர்கள் குற்றம் சாட்டிய நிலையில் சந்தேக மரணம் என்ற பிரிவின் கீழ் வழக்கு. வாந்தி எடுக்க வாஷ் பேஷனை பயன்படுத்தச் சென்றபோது ரயிலிலிருந்து கர்ப்பிணி தவறி விழுந்ததாக தகவல். விழுந்த இரண்டு மணி நேரத்திற்கு பின்பு மீட்கப்பட்ட உடல். கர்ப்பிணி பெண் உயிரிழப்பு தொடர்பாக விருதாச்சலம் கோட்டாட்சியர் விசாரணை. நடந்தது என்ன என உறவினர்களிடம் கேள்வி. சென்னையில் ஒரே நாளில் சவரனுக்கு எண்ணூறு ரூபாய் சரிந்த தங்கம் விலை. ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்து மூன்றாயிரத்திற்கும் கீழ் சென்றது. திருப்பூரில் வெயிலிலிருந்து வாகன ஓட்டிகளை பாதுகாக்க சிக்னலில் நிழற்கூரை. மாநகராட்சி சார்பில் ஏற்பாடு. சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே அழுகிய நிலையில் மூன்று உடல்கள் கண்டெடுப்பு. தற்கொலையா கொலையா என விசாரணை. கோவையில் போலீஸ் பாதுகாப்பு பெறுவதற்காக போலி புகார். இந்து முன்னணி நிர்வாகியை கைது செய்த காவல்துறை. மகாராஷ்டிராவில் ராய்காட்டில் தேர்தல் பரப்புரைக்கு வந்தபோது விழுந்த ஹெலிகாப்டர். இயக்கியவர் சிறு காயத்துடன் தப்பினார். ஆவடியில் ஒன்றரை கோடி ரூபாய் நகைகளை கொள்ளையடித்ததாக கைதான இரண்டு பேர் ராஜஸ்தானிலிருந்து சென்னை கொண்டுவரப்பட்டனர். ரகசிய இடத்தில் வைத்து காவலர்கள் விசாரணை. விறுவிறுப்படையில் உதகை மலர் கண்காட்சி பணிகள். தாவரவியல் பூங்காவில் உள்ள மாடங்களில் மலர் தொட்டிகளை அடுக்கி வைக்கும் பணிகள் தீவிரம்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கட்டுப்பாட்டு கிராமத்தில் நடைபெற்ற மீன்பிடி திருவிழா. கண்மாயில் இறங்கி விதவிதமான மீன்களை அள்ளிச் சென்ற பொதுமக்கள். நாமக்கல்லில் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு முதியவர் உயிரிழந்த வழக்கில் பேரன் கைது. கடையில் வாங்கிய சிக்கன் ரைஸில் பூச்சி மருந்து கலந்தது அம்பலம். அதானி குழுமத்தை சேர்ந்த ஆறு நிறுவனங்களுக்கு செபி நோட்டீஸ். ஒழுங்குமுறை விதிகளை முறையாக கடைபிடிக்காததால் நடவடிக்கை. கர்நாடகாவின் பெல்லாரியில் கல்யாண் ஜுவல்லர்ஸ் நகைக்கடையில் ஏசி வெடித்து விபத்து. காயமடைந்த ஆறு பேர் மருத்துவமனையில் அனுமதி. நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் வரும் ஏழாம் தேதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சடையாண்டியிடம் கேட்கலாம். சடையாண்டி, எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யும் என அறிவிப்பு விடப்பட்டுள்ளது, விவரங்கள்.
நிச்சயமா மோனிதா, சென்னை வானிலை ஆய்வு மையமானது அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நேற்றைய தினம் தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை பெய்திருக்கிறது. அடுத்த ஏழு தினங்களில் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய நான்கு தினங்கள்ல வந்து காரைக்கால் பகுதி, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல பலத்த காற்றுடன் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏழாம் தேதி தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, திருப்பத்தூர் மற்றும் வேலூர் ஆகிய இடங்கள்ல ஏழாம் தேதி கனமழை பெய்யும் என்ற ஒரு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. வெப்பநிலையை பொறுத்தளவிற்கு அடுத்த ஐந்து தினங்களில் வட தமிழ்நாடு மற்றும் உள் மாவட்ட பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல வெப்ப அலை வீசப்படும் என்ற ஒரு எச்சரிக்கையை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வெப்ப அலையானது இன்றும் நாளையும் வெப்ப அலை வீசும். ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் படிப்படியாக வெப்ப வெப்ப அளவு குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வெப்ப அலை தொடர்ந்து வீசக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாம் தேதி, நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி என அடுத்த நான்கு தினங்களுக்கும் தமிழ்நாட்டில் வெப்ப அலை வீசக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தளவிற்கு கடந்த பத்து தினங்களாக எப்படி பதிவாகி இருந்ததோ அதே அளவுதான் பதிவாகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. எந்த விதமான மாற்றமும் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை என்ற ஒரு முன்னெச்சரிக்கையை விடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் கிட்டத்தட்ட இயல்பான அளவை விட ஏழு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் ஆனது உயர்வாக பதிவாகியிருக்கிறது. கரூர், பரமத்தி வேலூர் பகுதிகளில் நாற்பத்தி நான்கு புள்ளி மூன்று டிகிரியானது பதிவாகியிருக்கிறது. உச்சபட்ச வெப்ப அளவாக கரூர், பரமத்தி வேலூரில் இயல்பை விட ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு பதிவாகி இருப்பது வெப்ப அலை, கடுமையான வெப்ப அலை வீசி இருக்கிறது என்பதை நமக்கெல்லாம் உணர்த்துகிறது. சென்னையை பொறுத்தளவிற்கு அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸிலிருந்து நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகக்கூடும். குறைந்த வெப்ப குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஒன்பது டிகிரியிலிருந்து முப்பது டிகிரி செல்சியஸ் போட்டி பதிவாகக்கூடும் என்ற ஒரு முன்னெச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. மோனிஷா.
விவரங்களுக்கு நன்றி சடையாண்டி. விருதாச்சலம் அருகே கொல்லம் எக்ஸ்பிரஸ் ரயிலிலிருந்து தவறி விழுந்த கர்ப்பிணி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரயிலின் அபாய சங்கிலி வேலை செய்திருந்தால் தனது மகளை காப்பாற்றியிருப்போம் என பெற்றோர் வேதனை தெரிவிக்கின்றனர். நெல்லை மாவட்டம் சங்கரன்கோயில் கிராமத்தை சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவரின் மனைவி கஸ்தூரிக்கு வரும் ஞாயிற்றுக்கிழமை வளைகாப்பு நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. இதற்காக நேற்று சென்னையிலிருந்து புறப்பட்ட கொல்லம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் தனது கணவர் மற்றும் உறவினர்களுடன் சொந்த ஊருக்கு பயணித்தார் கஸ்தூரி. விருதாச்சலம் அடுத்த பூவனூர் அருகே ரயில் சென்று கொண்டிருந்த போது ஏழு மாத கர்ப்பிணியான கஸ்தூரிக்கு திடீரென வாந்தி வந்ததாக தெரிகிறது. எஸ் ஒன்பது பெட்டியில் பயணித்த கஸ்தூரி வாந்தி எடுப்பதற்கு படிக்கட்டு ஓரம் சென்றுள்ளார். அப்போது திடீரென ரயிலிலிருந்து கஸ்தூரி தவறி விழுந்ததாக தெரிகிறது. இதனை கண்டதும் கஸ்தூரியின் உறவினர்கள் உடனடியாக ரயிலை நிறுத்த அபாய சங்கிலியை பிடித்து இழுத்தனர். ஆனால் அபாய சங்கிலி வேலை செய்யவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து எஸ் பத்து பெட்டியில் இருந்த அபாய சங்கிலி மூலம்